Namma Bhoomi namma Samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே. நாம் காலப்போக்கில் மறந்து போன நம் பண்பாட்டின் கூறுகளை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். இதுவெல்லாம் வெறும் மூடத்தனம் கிடையாது. அதற்கு பின் உள்ள அறிவியலையும் நாம் அறிந்து கொள்ளத்தான் வேண்டும். அதில் மிக முக்கிய பங்கு வகிப்பது காலையில் எழுந்து கோலமிடுவது ஆகும். கோலம் போடுதலில் மறைந்துள்ள அர்த்தங்கள் என்னவென்றுதான் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். கோலங்கள் பல வகைகளாக பிரிக்கப்படுகின்றன. பிறந்த குழந்தையை வரவேற்க தொட்டில் கோலம், சுபிக்ஷத்தை வரவேற்க ஹிருதய கோலம், வட்டக்கோலம், பாம்பு கோலம், மணி கோலம், கம்பி கோலம், புள்ளி கோலம், தந்திரி கோலம் என்று அடுக்கிக் கொண்டே போகிறார்கள். கோலம் என்பது ஒரு வகையாக எந்திரமாகவே கருதப்படுகிறது. அதனாலே இவை வீட்டு வாசலில் வரையப்பட்டன. மேலும் மார்கழியின் போது கோலம் போடுவது அவசியம் என்பதற்கு முக்கிய காரணங்களும் கூறப்பட்டுள்ளன. மார்கழி மாதத்தில் பூமத்திய ரேகையின் பல மாற்றங்கள் நிகழ்வதாக கூறப்படுகின்றது. இந்த மார்கழி, அதாவது டிசம்பர் மாதத்தில் சூரியன் தெற்கிலிருந்து வடக்கிற்கும், ஜூன் முதல் நவம்பர் வரை வடக்கிலிருந்து தெற்கிற்கும் சூரியனின் ஓட்டம் மாறுகிறது என்று கூறப்படுகிறது. இந்த மார்கழியில் சூரியன் தட்சிணாயானத்திலிருந்து உத்தரயானத்திற்கு மாறுகிறது. இந்த சக்தி மாற்றத்தின் போது தேவையான அறிவு, ஞானம் இருந்தால் அப்போது ஏற்படும் சக்தி சூழ்நிலையை நமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். அதில் ஒரு வழிமுறைதான் இந்த கோலமிடுதல். காலையிலேயே குனிந்து நிமிர்ந்து கோலம் போடுவது உங்களின் உடலில் இருக்கும் இரத்த ஓட்டத்தை சீராக்குகிறது. மேலும் இது ஒரு வகை யோகாசனமும் கூட. இடுப்பை வளைத்து கால்களை நேராக்கி தலையை குனிந்து கோலமிடுதல் யோகாசனமாகும். இது உங்கள் உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள உதவுகிறது. மேலும் கோலமிடும் போது நம்முடைய சிந்தனை ஒருநிலைப்படுத்தப்படுகிறது. கோலத்தின் ஒரு மூலையிலிருந்து இன்னொரு மூலை, ஒரு புள்ளியிலிருந்து இன்னொரு புள்ளி என கோடுகளால் இணைக்கும் கோலம் உங்கள் சிந்தனையை ஒருநிலைப்படுத்துவதோடு உங்கள் சிந்தனை சிதறல்களை குறைக்கும் ஒரு பயிற்சியாக அமைகிறது. அனுதினமும் நீங்கள் இந்த பயிற்சியை செய்யும் போது தெளிந்த சிந்தனை உடையவராக உருவாகுகிறீர்கள். மேலும் இந்த புள்ளி கோலத்தை போடும்போது உங்கள் கண் பார்வை ஒரு புள்ளியை கூர்ந்து கவனிப்பதால் உங்களின் கண் பார்வையும் அதிகரிக்கிறது. இது உங்கள் கண்களுக்கு நீங்கள் கொடுக்கும் இன்னொரு பயிற்சியாகும். அதனால்தான் நம்முடைய பாட்டியின் கண் பார்வை நம்மை விட கூர்மையாக இருந்திருக்கும். மேலும் அரிசி மாவில் கோலமிடுவது ஒரு வகைதானமே. மார்கழி என்பது பனி மழைக்காலம் என்பதால் எறும்பு, சிறு பூச்சிகள் மற்றும் குருவிகளுக்கு இந்த அரிசி மாவு உணவாக மாறுகிறது. கோலம் என்பது மனிதனின் உடலுக்கு நன்மை அளிக்கும், அதே வேளையில் விலங்குகளுக்கும் உணவாகட்டும் என்ற தத்துவம் நமது இந்துக்கள் மத்தியில் பழக்க வழக்கங்களில் மட்டுமே காணப்படுகிறது.
கோலமிடுபவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகரித்திருக்கும் என்பதும் அறிவியல் பூர்வமாக உணர்ந்த உண்மையாகவே கருதப்படுகின்றது.
மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.